கதவுன் வீடு அஞ்சேலும் பேடி அவன் பேடி

நானே வரிபமானே அலை கடல திரண்டு வந்திருக்கும் நாளசீகர்கள் உங்கள் அன்பு உள்ளதற்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கூட மாணிக்கங்கள் <Schweiz atheist vapouroso> ராணிப்பேட்டை மாவட்டம் நெபிணி வட்டம் அன்பு உள்ளப்பட்ட நமது அத்திப்பட்டு கிராமம் அழகான நமது கிராமத்திலே அருள்மிகு செங்கை ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான மகா கும்பாபிஷேகம் செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள் ஆலய தர்மக்கள் தான் காட்டாண்மை தரவர்கள் நமது கிராமத்தில்

अट्टबंक के बंदे बंगे, अट्टबंक के बंदे बंगे, अरे दीदी अट्टबंक के बंदे बंगे, नेगाबे दी अट्टबंकारी நிர்வாகம் இவர்களின் குழுவினராகிய நாங்கள் அழகான இந்த மேடையில் இன்றிரவு இதுவரையிலும் நீங்கள் கண்டிப்பாக நாடகமாக விலகக்கூடிய இந்த அற்புதமான மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு கடல் கண்டா சூரன் வதையண்ணும் சப்த கண்ணியம்மன் உற்பனம்

அமதியாக தூங்கி இந்த செல்போன் ஐம்பது ரூபாய்